எப்படி இவ்வளவு பெரிய கனமான சரீரம் உள்ள மனுஷன் இறந்தவன் உயிரோட வர்றான், சரி, அது அதுக்கப்புறம் எப்படி எப்படி எடுத்துக்கொள்ளப்படுவாங்க? ஏன்னா மனுஷன் இப்ப இந்த காலங்கள்ல எதெல்லாம் யோசிக்க கூடாது அதெல்லாமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, சந்தேகம். அது எப்படி அந்த மனுஷன் எடுத்துக்கோ? ஏன்னா மக்களுக்கு இப்போ ரகசிய வரியை குறித்து நம்பிக்கையே இல்லை. இந்த உலகம் பொருளாசை பண ஆசை அப் நிறைஞ்சதா மாறிடுச்சு. மற்றவங்களை பார்க்கறாங்க, அவங்கள போல நானும் இருக்கு. அதாவது கிறிஸ்துவை அறியாத, வேதத்தை அறியாத அந்நிய ஜனங்கள், புறஜாதி ஜனங்கள், உலகத்தார், அவர்கள் எதை குறித்து தான் நாட்டமுடையவர்களா இருப்பாங்க? வேலை, படிப்பு, பணம், பேர், புகழ், இது எல்லாமே ஒன்றுமே கிடையாது. இது நான் எப்போ தெளிவா உணர்ந்தோம்னா, ஒரு வீடியோ இமேஜ் பார்த்தேன். அந்த வீடியோ இமேஜ் ஒரு சேட்டலைட் இமேஜ். அதாவது ஒரு ஒரு எத்தனையோ வருஷமாட்டு பறந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சேட்டலைட் பக்கத்துல பூமி உருண்டு போகுது. பக்கத்துல அந்த பூமிக்கு ஒட்டுமொத்த தன்மை எப்படி இருக்குன்னா ஒரு பந்து போல தான் இருக்கு. வேகமா இப்படி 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 போகுது, ஒரு சின்ன ஒரு சில செகண்ட்ஸ் இப்படி போறது. அப்போ இந்த பூமிக்குள்ள இந்த இடத்துல இருக்கக்கூடிய எனக்கு தான் எல்லாம் வேணும்னு ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா ஒட்டுமொத்த பூமிக்கு வெளியில பூமி என்ன நீங்க பாருங்க, ஒண்ணுமே கிடையாது, ஒரு சாதாரண ஒரு உருண்டை மாதிரி இருக்கு. இந்த பூமிக்குள்ள இருக்கக்கூடிய எனக்கு தான் எப்படி நான் அப்படி இருக்கணும், அவங்கள போல இருக்கணும், எல்லாரு காட்டிலும் பெரிய ஆளா இருக்கணும், பணம் வேணும், எல்லாம் வேணும்னு. ஆனா அந்த பூமிக்கு வெளியில இருந்து பூமியை உத்து பாருங்க, ஒண்ணுமே கிடையாது. அந்த அறிவு உங்களுக்கு உருவாயிட்டுனா ஒண்ணுமே இல்லைன்னு தோணும். வாழ்க்கை ஒண்ணுமே இல்லை, ஒரு மாய. ஒன்னே ஒண்ணுதான் நமக்கு செய்யணும், அந்த இயேசுவை பின்பற்றணும். வருகை எப்ப இருக்குமோ அவரோட கூட எடுத்துக்கொள்ள அந்த ஒரு தாக்கம் வாங்கினார். இந்த உலகத்து மனுஷனுக்கு ஒண்ணுமே இல்லை. அதான் நீ கொஞ்சம் வெளியில இருந்து நீங்க பாருங்க, ஒண்ணுமே இல்லை. அதான் ஆண்டவர் ஒண்ணு சொல்லிட்டாரு, மனுஷர் எல்லாம் அவருக்கு முன்பாக சூன்யத்திலும் சூன்யமா இருக்கிறாங்க. ஏன்னா ஒட்டுமொத்த ஒரு பூமியே இவ்வளவு போல இருக்கு, ஒரு பந்து மாதிரி இருக்கு அவருடைய பார்வைக்கு. அப்ப அதுல இருக்கிற ஒரு மனுஷன் ஒண்ணுமே இல்லை, அவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. அவர் நினைச்சா எல்லாம் நடக்கும். இப்போ எடுத்துக்கொள்ளப்படக்கூடியதான ஒரு காரியம், அது எப்படி அந்த மனுஷன் இவ்வளவு பெரிய சரீரம் உள்ள மனுஷன் எப்படி எடுத்துக்கொள்ளப்படுவான்? எல்லாம் முடியும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தரேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம் வாசிங்க. எட்டு முப்பத்தி ஒன்பது.
அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய்விட்டார்.
ம் ம்
மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோடே தன் வழியே போனான்.
பாருங்க, இப்ப ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறாங்க. ரெண்டு சரீர பிரகாரமான மனுஷர்கள் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறாங்க. ஞானஸ்நானம் கொடுத்துட்டு, அதாவது ஒரு நொடி வரைக்கும் நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு இமைப்பொழுது, அதாவது இப்படின்னு சொல்லுது ஒரு இது இருக்கு, அந்த அளவுக்கு வரைக்கும் இல்லாத அளவுக்கு டக்குனு இப்ப என் கூட தான் பேசிட்டு இருக்கிறோம், ஒரு நொடின்னு வரைக்கும் சொல்ல முடியாத அளவுக்கு டக்குன்னு மறைஞ்சு போறோம். இல்லைன்னா என்ன செய்யலாம், நீ என்னை விட்டு போகாத, இல்ல கொஞ்சம் கூட என்கிட்ட பேசிட்டு போங்க, இல்ல எனக்கு கொஞ்சம் கூட விளக்கிட்டு போங்க அப்படின்னு ஏதாவது சொல்ல தோணும். ஆனா ஒண்ணுமே சொல்ல, அதாவது நீ நீங்க நில்லுங்க அந்த மாதிரி சொல்றதுக்கு அந்த நீன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை வாயிலிருந்து வெளியே வர்றதுக்கு முன்னாடியே மறைஞ்சு போயிரு. தண்ணீர்ல இருந்து கரையேறின பொழுது ரெண்டு பேரும் கரையேறாங்க, கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய் விட்டார்.
ஒரு நொடி தான், ஒரு நொடின்னு சொல்ல முடியாது. ஏ கொஞ்சம் நில்லு அப்படின்னு வரைக்கும் சொல்ல முடியாது. அதுக்கு முன்னாடி அங்க போயாச்சு. சரீர பிரகாரமான ஒரு மனுஷன். அப்ப சரீர பிரகாரமான ஒரு மனுஷனே அப்படி தேவனுடைய ஆவியானால கொண்டு போக முடியும்னா, உயிரோடு இருக்கும்போது மறுரூபமாக்கப்பட்டு தான் எடுத்துக்கொள்ளப்படுறோம். அப்படிங்கும்போது இன்னும் எளிதாட்டு எடுத்துக்கொள்ளப்பட முடியும். விசுவாசிங்க, தெளிவா சொல்றேன், விசுவாசிங்க. அவருடைய வார்த்தைகள் ஒன்றுமே மாற்றமே கிடையாது. எழுத்து, அந்த எழுத்தினுடைய உறுப்புகள் ஒண்ணுமே மாற்றம் அடைய போறது கிடையாது. வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஆனா இது என்ன செய்யாது, மாறவே செய்யாதுன்னு இருக்கு. வருகை இருக்கு, அது திருடனே போல இருக்கும், அது ரகசியமா இருக்கும்னா நம்ம ஒவ்வொருத்தங்களும் ஆயத்தமா இருக்கணும். இல்லைன்னா கைவிடப்பட்ட பிறகு ஐயோன்னு சொல்லி நெஞ்சில் அடிச்சு பார்த்தாலும் உங்க ஜெபம் பலன் தராது. நீங்க அதுக்கு பிறகு மனம் கசந்து அழுதாலும் அதுக்கு பிறகு கிருபையின் வாசல் அடைக்கப்பட்டுரும். இந்த இடத்துல அசைவாடி கிரியை செய்யக்கூடியதுன்னு ஆவியாண்ட கிரியை இருக்காது, அவர் போயிடுவாரு. ஜெபத்துக்கு பலன்ங்கிறது அதுக்கு பிறகு கிடையவே செய்யாது. விடுதலைங்கிறது அதன் பிறகு கிடையவே செய்யாது. இரக்கத்தின் காலங்கிறது அதுக்கு பிறகு கிடையவே செய்யாது. எல்லாம் முடிஞ்சு போச்சு. அழுக, கண்ணீர், கவலை, பாரம், துக்கம் தான் உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும்.